ஆக்டர் விஜயை பற்றி தான் நிறைய கேள்வி. நிறைய சேனல் எல்லாத்துலேயும் செல்வி சொல்கிறாரு, ஏன் வேந்தர் டிவியில் மட்டும் விஜயை பற்றி சொல்ல மாட்டேன்றீங்க, எங்கள் தளபதியை பற்றி பேச மாட்டேன்றீங்கன்னு கேட்குறேன். இது ஆன்மீகமாக பேசிகிட்டு இருக்கிறோன்னு விட்டுட்டோம். உடனே விஜய்க்கு ஆன்மீகத்துக்கு சம்மந்தம் இல்லையான்னு கேட்காது. அதில் ஆன்மீகமாக ஒரு கேள்வி வந்திருக்கு, அது ரொம்ப பிடிச்சிருக்கணும். வீன்னு தொகுதியில் தான் விஜய் நிற்பாராமே, அப்படி வி தொகுதியில் நின்னா எங்கள் தலையை யாராலையும் தோக்கடிக்க முடியாதாமேன்னு கேட்டிருக்கேன். அவருடைய ராசி வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்லிகிட்டு இருக்கேன். கடக ராசி, கடகம். அவருடைய சுக்கிர தசை ரொம்ப நாள் இருக்குது, 10 வருஷம் 14 வருஷம் வரைக்கும் இருக்குது. அவர் ஏற்கனவே 25 வருஷமாக ஸ்டாராக இருந்தார், மாஸ் நடிகராக இருக்கார். கிட்டத்தட்ட 200 கோடி 300 கோடி வாங்கக்கூடிய இந்தியாவில் ஒரு பெரும் நடிகராக இருந்து அதை அப்படியே விட்டுட்டு சினிமாவுக்கு வந்திருக்காரு. அவருடைய ஜாதகம், அவருடைய எல்லாமே தனிப்பட்ட முறையில் எனக்கு நல்ல தெரிந்தவர், அன்பானவர். அவருக்கும் எனக்கும், அவருக்கு நெருங்கிய நண்பர்கள், எனக்கு நெருங்கிய நண்பர்கள். அதனால் வியில் ஃபஸ்ட்டு அவர் நின்னார்னா ஜெயிச்சிருவார், எந்த தொகுதியாக இருந்தாலும். அதை ஃபஸ்ட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அது வியில் தான் ஜெயிச்சா தான் நின்னா தான் ஜெயிப்பார்லாம் கிடையாது. ஏன்னா அவர் ஜாதகம் நீச்ச பங்க ராஜாவுக்கு. ஃபஸ்ட்டு அவர் நிற்கணும். அவர் எலெக்ஷனுக்கு நிற்பாரான்றதை அவர் பார்க்கணும். அவர் எலெக்ஷனுக்காக மற்ற தொகுதிகளில் பிரச்சாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை அப்புறமா பார்த்துக்கலான்னு கூட இருக்கலாம். ஆனால் அதை நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கணும். இந்த நீச்சபங்க ராஜயோகம்லாம் எந்த ஏரியாவில் நின்னாலும் ஜெயிக்கும். ஏன்னா அது மாதிரி செல்வாக்கு வரும். இந்த வி கீ எல்லான்றது நீங்கள் சும்மா இந்த யூடியூப்பில் வேலை வெட்டி இல்லாத பேசுகிறவங்களுக்கு தான். வீணா விக்ட்ரின்னு அர்த்தம், விஜயம்னு அர்த்தம். அதுக்காக விஜயவாடாவில் போய் நிற்க போகிறார். தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு தொகுதியில் தானே நிற்க போகிறார். ஸோ we வின்னு எல்லா தொகுதியும் பார்த்து வச்சுட்ருப்பீங்க. நிறைய சென்னையில் எந்தெந்த தொகுதியெல்லாம் வியில் இருக்குதுன்னு தேடி இருப்பீங்க. தமிழ்நாட்டில் எந்தெந்த தொகுதியெல்லாம் இருக்குதுன்னெலாம் தேடி வச்சுருப்பீங்க. அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு அவருக்கு எந்த தொகுதி தோணுதோ அதில் நிற்பார். ஏன்னா அவங்கெல்லாம் அப்படி தான், என்ட்ரியே மாசாக தான் இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க.
ஸோ இந்த ஒரு கருத்து வந்து சும்மா தோன்றுதலுக்காக. ஒரு டைனமிக் லீடர்ஸ்ன்றவங்க எல்லா இடத்துலையும் நிற்பாங்க. விஜய் என்பவர் டைனமிக் லீடர், அவர் ப்ரூவ் பண்ணிட்டு வர்றாரு. ஸோ தமிழ்நாட்டில் 234 தொகுதியில் ஃபஸ்ட்டு அவர் நிற்கிறாரா இல்லை தன்னுடைய கட்சிக்கு மற்ற கட்சி கூட்டணிகளுக்காக பிரச்சாரத்துக்கு இருப்பாரான்றதை வரக்கூடிய நாளில் பார்த்துக்கங்க. அது எல்லாமே டிசம்பர் வரைக்கும் பொறுத்துக்கங்கன்றேன். அதுக்குள்ளே அவசரம். மார்கழி வந்து தான் தை வரும், தை வந்தால்தான் வழி பிறக்கும். ஆனால் மார்கழியிலேயே வழி தெரிஞ்சிருமா. ஸோ அந்த வழி எப்படிப்பட்ட வழி, தனி வழி, கூட்டு வழி எல்லாம் தெரியும். அவர் இனி பிரச்சாரத்துக்கெல்லாம் போகிறச்ச கூட ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். துர்மரணங்கள் திருப்பி தொடராமல் இருக்கணும். ஏன்னா அந்த துர்மரணம் சனியுடைய சாரத்தில் தான் துர்மரணம் ஆரம்பிச்சிருக்கு. அது திருப்பி விபத்துகள் மூலியமாக, பிரச்சனைகள் மூலியமாக எந்த ரூபத்தில் வரும்னு தெரியாது. ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக, ப்ரொசீஜராக, க்ரௌடு மேனேஜ்மெண்ட்டுன்னு இருக்கும் டீம்ஸ், அவங்களெல்லாம் வழிவகுத்து விஜய் நடப்பார் என்றால் ஒரு பெரிய எதிர்காலம் விஜய் சாருக்காக காத்து கொண்டிருக்கிறது என்று தான் எனக்கு தெரிஞ்ச ஜோதிடம். 2025 மே வரைக்கும் தான் அவருக்கு டைலமா உண்டு. அந்த 25 தாண்டிட்டு அவர் ஸ்டடியாக இருப்பார் தான் நான் எல்லாத்துலேயும் சொல்லிகிட்டு இருக்கேன். புரட்டாசியிலேருந்து அவர் ஆட்டம் ஆரம்பிக்கும் என்று தான் நம்ம சொன்னோம். அந்த ஆட்டங்கள் ஆரம்பித்து பாதிக்கப்பட்டோர் குடும்பம், பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி, இதெல்லாம் இல்லாமல் அவர் மக்களோட மக்களாக இறங்குறாரா என்பதையெல்லாம் வரக்கூடிய காலகட்டம். ஆனால் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறது, கடகராசிக்காரர்களுக்கு சிலர் தவறான வழிகளை கூட இருந்து காட்டுவார்கள். அதில் எந்த அளவுக்கு அவர் உஷாராக இருக்கிறார் என்பதை வரக்கூடிய காலகட்டத்தில் பார்ப்போம். நீச்சபங்க ராஜயோகம் என்பது ஒரு பிரபலமான ஜாதகங்கள். உதயநிதி சாருக்கும் அதுபோல் தமிழ்நாட்டில் நீச்சபங்க ராஜயோகம் இருக்கக்கூடிய ஜாதகம்தான் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக்கொள்ளும்.